மயிலாடுதுறை அருகே கஞ்சாநகரம் படைவெட்டி மாரியம்மன் கோவிலில் நாற்பத்தி எட்டு ஆண்டுகளுக்கு பின் கிராம மக்கள் ஒன்று சேர்ந்து நடத்திய தீமிதி திருவிழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். மயிலாடுதுறை அருகே கஞ்சாநகரம் கிராமத்தில் பழமை வாய்ந்த ஸ்ரீ படைவெட்டி மாரியம்மன் கோவில் உள்ளது. இக்கோவிலில் நாற்பத்தி எட்டு ஆண்டுகளுக்கு முன்பு ஏற்பட்ட பிரச்சனையால் திருவிழா நிறுத்தி வைக்கப்பட்டது. கிராம மக்கள் அனைவரும் ஒன்று கூடி பிரச்சனை இல்லாமல் திருவிழா நடத்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அதனைத் தொடர்ந்து ஜூன் இரண்டாம் தேதி கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதைத் தொடர்ந்து நாற்பத்தி எட்டு ஆண்டுகளுக்கு பின் கிராம மக்கள் ஒத்துழைப்புடன் ஸ்ரீ படைவெட்டி மாரியம்மன் தீமிதி திருவிழா கடந்த பதினேழாம் தேதி காப்பு கட்டி துவங்கப்பட்டது. ஒவ்வொரு நாளும் கரகாட்டம், காளியாட்டம், சுவாமி வீதி உலா நடைபெற்றது. முக்கிய நிகழ்வான தீமிதி திருவிழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. காவிரி கரையிலிருந்து சக்தி கரகம் புறப்பட்டது. மேலதாள வாத்தியங்கள் முழங்க விரதமிருந்து காப்பு கட்டிய நூற்றுக்கும் மேற்பட்ட பக்தர்கள் சக்தி கரகத்துடன் வீதி உலாவாக ஆலயம் வந்தடைந்தனர். தொடர்ந்து ஆலயத்தின் முன்னே அமைக்கப்பட்டிருந்த தீக்குழியில் தீ மிதித்து தங்களது நேர்த்திக்கடனை செலுத்தினர். இதில் அலகு காவடி எடுத்தும் வாயில் பதினாறு அடி நீள அலகு குத்தியும் ஏராளமானோர் தீ மிதித்தது பக்தர்களை பக்தி பரவசத்தில் ஆழ்த்தியது. ஏராளமான பெண்கள் மாவிளக்கு தீபமிட்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.